இந்த வீக் தான் இவனுக்கு கடைசி வீக்.
இல்ல, புரியல.
அதாவது அடுத்த வாரத்துல இருந்து வேற பஸ் வரப்போகுது இந்த பஸ்ஸுக்கு பதில்.
ஓ, அப்படியா விஷயம்?
ஹலோ கைஸ், மதுரையில இருந்து திண்டுக்கல் வரைக்கும் பஸ் டிராவல் பண்ண போறேன். இந்த Sri Velmurugan பஸ்ல பஸ்ஸை வெளியில ஒரு வீடியோ, உள்ள ஒரு வீடியோ எடுத்துட்டு ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டேன். 12:20க்கு மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ஸையும் எடுத்துட்டாங்க. பஸ் எடுத்து கொஞ்சம் தூரம் போனதும் கண்டக்டர் அண்ணே டிக்கெட் கொடுக்க வந்தாங்க. மதுரையில இருந்து திண்டுக்கல் வரைக்கும் 45 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட்டை வாங்கிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். இந்த பஸ் மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல எடுத்து சமயநல்லூர், வாடிப்பட்டி, அம்மை நாயக்கனூர், கொடை ரோடு, சின்னாளபட்டி பிரிவு, காந்தி கிராமம் வழியா திண்டுக்கல்ல ரீச் பண்றாங்க. இந்த பஸ் ரெண்டு சிங்கிள் மட்டும் தான் ஊருக்குள்ள போய் போவாங்களாம். மத்த எல்லா சிங்கிளுமே 1 to 1 தான் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யாராச்சும் இந்த பஸ்ல டிராவல் பண்ணிருந்தா உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. 2 மணிக்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டாங்க. என்னை சேஃபா கூட்டிட்டு வந்த டிரைவர் அண்ணனுக்கும் கண்டக்டர் அண்ணனுக்கும் ஒரு thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். வீடியோ அவ்வளவுதாங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வெறும் டிராவல் இல்லைங்க.
Information, information is wealth.